Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நெருப்பு நிலங்களில் எனது பயணம். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. நாங்கள் எந்த கவலையும் இல்லாமல் பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இயற்கையை அரவணைத்து செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். நாங்கள் உயிர் வாழ்வதற்கு சூரியன் முக்கிய காரணமாக இருக்கின்றது. வெயில், மழை, காற்று, மலைகள், ஆறுகள், மரங்கள் என்று இயற்கை பல வசதிகளை எமக்கு தந்திருந்தாலும் அவ்வப்போது பல அனர்த்தங்களையும் பூமியில் நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்கின்றது. காலாகாலமாய் இவற்றையெல்லாம் நாங்கள் எதிர்கொண்டுதான் வாழ்ந்து வருகின்றோம். சில நெருப்பு நிலங்களில் நான் மேற்கொண்ட பயணத்தை பற்றி யோசித்து பார்த்தேன். இந்த இடத்தில்தான் போன வருடம் திடீரென வெடித்தது என்று ஹவாய் வழிகாட்டி சொல்லும் வரை பயம் தெரியவில்லை. ஐஸ்லாந்தில் வட அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் பிரிக்கும் டெக்டோனிக் தட்டுகள் இரண்டும் சந்திக்கும் இடத்தில் இப்போது நிற்கிறீர்கள். அவை மெல்ல முட்டி கொண்டால் அவ்வளவுதான் என்றார் அங்குள்ள வழிகாட்டி. பாம்பிக்கு சென்றபோது இரவோடு இரவாக சாம்பலால் மூடப்பட்ட நகரம் இதுதான் என்றார்கள். சிசிலியிலும் இப்படித்தான் எட்னா எந்த நேரமும் வெடிக்கலாம் என்று பயம் காட்டினார்கள். துணிச்சல் என்று ஒன்று இல்லாவிட்டால் மனிதனால் அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியாது. காரணம், சமீபத்தில் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்னா எரிமலை வெடித்தது நினைவிருக்கலாம். இது ஒன்றும் புதுமையானதல்ல. பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக இது போன்ற நிகழ்வுகள் பூமியில் நடந்து கொண்டே இருக்கின்றது. நாங்கள் வசிக்கும் பூமிக்கு அடியில் நடுப்பகுதியில் தீக்குழம்பு எப்பொழுதும் கொதித்து கொண்டிருப்பது சிலருக்கு தெரியாது. அவ்வப்போது பூமியின் மென்மையான பகுதிகளை உடைத்து கொண்டு எரிமலையாக அது வெடிக்கின்றது. அநேகமான எரிமலைகள் கடலுக்கு அடியில் உயிர்ப்புடன் இருப்பதால் நாங்கள் அதை அவதானிப்பதில்லை. பூமியில் இன்று சுமார் ஆயிரத்தி ஐநூறு எரிமலைகள் உயிர்ப்புடன் இருக்கின்றன. சமீப காலங்களில் சில எரிமலைகள் உறங்கிக் கொண்டிருப்பதால் இவற்றை சுற்றி பல கோடிக்கணக்கான மக்கள் இப்பொழுதும் வாழ்கிறார்கள். இந்த எரிமலைகள் பல முறை வெடித்தது மட்டுமல்ல, பல அழிவுகளை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவும் வாழ்கின்றன. அடிக்கடி பூகம்ப செயற்பாடு அல்லது குறிப்பிடத்தக்க புதிய வாயு உமிழ்வுகள் போன்ற அமைதியின்மையின் அறிகுறிகள்தான் ஓர் எரிமலை உயிர்ப்புடன் செயலில் இருப்பதை அடையாளப்படுத்துகின்றன. அநேகமான எரிமலைகள் பசிபிக் பெருங்கடலில் நெருப்பு வளையம் என்று சொல்லப்படுகின்ற பகுதியில் காணப்படுகின்றன. எரிமலை வெடிப்புகளை மூன்று வகையாக இனங்கண்டிருக்கின்றார்கள். இதில் மேக்மா வெடிப்புகள் வாயு உற்பத்தியாலும், மற்றது நீராவியின் அதிக வெப்பத்தால் மூச்சு வெடிப்பாகவும் இருக்கிறது. இந்த வகை வெடிப்பு மேக்மா வெளியீட்டை காட்டாது. ஆனால் பாறையின் துகள்களை வெளியேற்றும் மூன்றாவது மூச்சு வெடிப்புகள் மேக்மா மற்றும் நீரின் நேரடி தொடர்பு மூலம் இயக்கப்படுகின்றன. அங்கு உருவாகும் புதிய மேக்மா மேற்பரப்பை அடைவதில்லை.
நாங்கள் ஆற்றிலே தண்ணீர் ஓடுவதைத்தான் பார்த்திருக்கின்றோம். ஆனால் நெருப்பு குழம்பு ஆறு போல ஓடுவதை பார்த்திருக்கிறீர்களா? சிலருக்கு அந்த அனுபவம் கிடைத்திருக்கின்றது. எனக்கும் அப்படி சில அனுபவங்கள் கிடைத்தன. அதை பற்றியும் சொல்லப்போகிறேன். ஹவாய் தீவுகளுக்கு சென்றபோது எனக்கு நெருப்பு குழம்பு ஆறு போல ஓடுவதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய எரிமலையான எட்னா எரிமலை கடந்த திங்கட்கிழமை ஜூன் மாதம் இரண்டாம் தேதி மதியம் போல மீண்டும் வெடித்ததாக இத்தாலியின் தேசிய புவியியற்பியல் மற்றும் எரிமலையியல் எட்னா ஆய்வகம் தெரிவித்துள்ளது. எரிமலை வெடித்தபோது பல கிலோமீட்டர் தூரத்திற்கு கரும்புகையோடு கலந்த தூசிகளும் கற்களும் பறந்ததால் அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் பயந்து போயிருந்தனர். எந்த நேரமும் விமான போக்குவரத்து தடைப்படலாம் என்ற பயத்தில் சில சுற்றுலா பயணிகள் சிசிலி தீவை விட்டு உடனே கிளம்பினார்கள். சென்ற வருடம் சுமார் பதினோராயிரம் அடி உயரமான இந்த எட்னா எரிமலையை பார்ப்பதற்காக நான் அங்கு போயிருந்தேன். என்னைப் போலவே சுமார் ஒன்று தசம் ஐந்து கோடி சுற்றுலா பயணிகள் வருடந்தோறும் அங்கு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் கடைசியாக எட்னா எரிமலை வெடித்ததாக நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் வரவேற்பாளர் குறிப்பிட்டிருந்தார். அப்போது அருகேயுள்ள நகரமான கட்டானியா விமான நிலையத்தில் அதிக சாம்பல் தூசுகள் காணப்பட்டதன் காரணமாக விமான போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. நான் அங்கு நின்றபோது எட்னா எரிமலை எதுவுமே நடக்காதது போல வெள்ளை நிற புகையை மட்டும் கக்கிக் கொண்டிருந்தது. உயிர்ப்புடன் இருக்கும் எரிமலை என்பதால் எந்த நேரமும் வெடிக்கலாம் என சொன்னார்கள். உங்களுக்கு பயமாக இல்லையா என்று மலையடிவாரத்தில் உள்ள உணவகத்தில் மதிய உணவு பரிமாறிய பெண்ணிடம் கேட்டபோது, வேறு வழியில்லை, மழையோ நெருப்போ எங்கள் மண்ணில்தான் வாழ வேண்டும், இதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சு என்று சிரித்து கொண்டே சொன்னது ஞாபகம் வந்தது. இதற்கு முன் நான் இத்தாலியின் தெற்கே கம்பானியாவில் நேப்பிள்ஸ் என்ற இடத்தில் உள்ள சுமார் நாலாயிரத்தி இருநூறு அடி உயரமுள்ள வெசுவியஸ் எரிமலையையும் சென்று பார்த்திருந்தேன். அதைவிட இது இரண்டு மடங்கு பெரியது. வெசுவியஸ் எரிமலை வெடிப்பால் பொது ஆழிக்கு பின் எழுபத்தி ஒன்பதில் பாம்பி, ஹெர்குலோனியம் போன்ற கிராமங்கள் அப்படியே சாம்பலால் மூடப்பட்டன. இதில் அப்பகுதியில் வாழ்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள். அந்த நாட்களில் முன்னெச்சரிக்கை செய்யும் தொழில்நுட்ப வசதிகள் இருக்கவில்லை. இரவு தூக்கத்தில் இருந்தவர்கள் அப்படியே சமாதியாகிவிட்டார்கள். ஒரே இரவில் அத்தனை மக்களும் சமாதியானதை கேட்டபோது அப்படியே ஒரு கணம் உறைந்து விட்டேன். சாம்பலால் மூடப்பட்டிருந்த அந்த கிராமத்தை இதுவரை காலமும் அப்படியே கைவிட்டிருந்தார்கள். உடல்கள் சாம்பலால் மூடப்பட்டிருந்ததால் பழுதாகாமல் இருந்த அந்த உடல்களை சமீபத்தில் அப்படியே எடுத்து அங்கே காட்சிக்கு வைத்திருந்தார்கள். அந்த கிராமத்தையும் அப்படியே காட்சிப்படுத்தி இருந்தால் அக்கால மக்கள் எப்படியான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை அதிலிருந்து அறிய முடிந்தது. அக்காலத்தில் போக்குவரத்து வண்டிகள் இல்லாததால் அக்காலத்து வீதிகள் எல்லாம் நடைபாதை அளவாகவே இருந்தன.
ஜூன் மாதம் முதலாம் தேதி இரவு எட்னா எரிமலையில் நடுக்கங்கள் ஏற்பட்டதாகவும் தொடர்ந்து ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வெடிப்பு ஏற்பட தொடங்கியதாகவும் இத்தாலியின் புவி இயற்பியல் மற்றும் எரிமலையியல் தேசிய நிறுவனம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முதல் இரவே வெப்பத்தை அவதானிக்கும் கேமராக்கள் வெப்ப அதிகரிப்பை எச்சரிக்கை செய்ததாகவும் தெரிகின்றது. பொது ஆலைக்கு முன் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு, பொது ஆலைக்கு முன் நூற்றி இருபத்தி இரண்டு காலங்களில் இந்த எரிமலை வெறி பெரிதாக வெடித்ததாக வரலாற்றுச் சான்றுகள் இருக்கின்றன. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட வெடிப்பு இப்பகுதியில் உள்ள பல கிராமங்களை அழித்ததாக தெரிகின்றது. கருமையான சாம்பல் வாயு மற்றும் பாறை துண்டுகள் இந்த எரிமலை வெடிப்பின் போது வெளியேற்றப்பட்டன. பைரோகிளாஸ்டிக் நகர்வு என்று இதை ஆங்கிலத்தில் குறிப்பிடுகின்றார்கள். பாதுகாப்பு கருதி எரிமலை பகுதிக்கு செல்லும் அநேகமான பாதைகள் மூடப்பட்டிருந்தன. எட்னா எரிமலை சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய அடிக்கடி வெடிப்புகளின் வரலாற்றை கொண்டுள்ளது. பிப்ரவரி மாதம் நடந்த கடைசி வெடி பெரிய வெடிப்பின் போது புதிய வாய் என்று சொல்லப்படும் போகோ நுவோவா என்ற பள்ளத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை எரிமலை குழம்பு ஆறு போல் ஓடியது. இத்தாலியில் ஸ்ட்ரோம்போலி எரிமலையும் உயிர்ப்புடன் தான் இருக்கின்றது. எரிமலை குழம்பு ஓடுவதை அருகே சென்று பார்க்க விரும்புபவர்கள் எப்போது எங்கே வெடிக்கும் என்று காத்திருக்க தேவையில்லை. ஹவாய் தீவுகளுக்கோ அல்லது ஐஸ்லாந்து தீவுக்கோ சென்றால் எரிமலை குழம்பை பார்க்க முடியும். ஹவாய் எரிமலை தேசிய பூங்காவில் கிலாவியா மற்றும் மௌனா லோவா போன்ற முக்கியமான எரிமலைகள் இருக்கின்றன. சமீபத்தில் கிலாவியா வெடிப்பு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கியது. தொடர்ந்து இருபத்தி நாலாவது தடவையாக சென்ற மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி மீண்டும் வெடித்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கிலாவியா வெடிப்பின் போது சுமார் அறுபதாயிரம் புவி அதிர்வுகள் பதிவு செய்யப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அங்கு சென்றபோது அங்கே பாதுகாப்பு வேலி போட்டிருந்ததால் மிக அருகே செல்ல எங்களை அனுமதிக்கவில்லை. சற்று தூரத்தில் நின்றுதான் பார்க்க அனுமதித்தார்கள். அது ஒரு பெரிய கொதிக்கும் நெருப்பு குழம்பு ஆறு போல ஓடியது. நாங்கள் ஹவாயிலிருந்து திரும்பிய மறுவாரம் எந்த பாதையால் நாங்கள் தேசிய பூங்காவுக்கு சென்றோமோ அந்த பாதை ஓரிடத்தில் பெரிதாக இரண்டாக பிளந்து புகை கக்கிக் கொண்டிருந்தது. இது போன்ற சில எரிமலை தேசிய பூங்காக்கள் அமெரிக்காவிலும் இருக்கின்றன. வாஷிங்டன் மாநிலத்தில் உள்ள மவுண்ட் ட்ரெய்னர், கலிபோர்னியாவில் உள்ள லாசன் சிகரம் மற்றும் வயோமிங்கில் உள்ள எல் லோஸ்டோன் கல்டோரா போன்ற உயிர்ப்புடன் உள்ள எரிமலைகளை கொண்ட பல தேசிய பூங்காக்கள் உள்ளன. அலாஸ்காவில் பதினோராயிரம் அடி உயரமான ஸ்பார் எரிமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுகளில் பெரிதாக வெடித்தது. இந்த எரிமலை ஆங்கரேஜ் தலைநகரிலிருந்து மேற்கே சுமார் எழுபது மைல் தூரத்தில் இருக்கின்றது. மலை அடிவாரத்துக்கு சென்று பார்த்தேன். பனிப்படலம் காரணமாக மேலே ஏறிச் செல்வது கடினமாக இருந்ததால் தவிர்த்து கொண்டேன். ஐஸ்லாந்தில் பர்தர்புங்கா, ஹெல்கா, ஸ்வாட்செங்கி, கெர்லா போன்ற எரிமலைகளும் அடிக்கடி வெடிக்கின்றன. கெல்டிங்காடூர் என்ற இடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எரிமலை பெரிதாக வெடித்தது. சுமார் நாற்பதினாயிரம் புவியதிர்வுகள் அப்போது அங்கே பதிவு செய்யப்பட்டன. தூசு மண்டலம் காரணமாக விமான போக்குவரத்து அப்பாதையில் ஒரு வாரமாக தடைப்பட்டிருந்தது. அங்கு சென்றபோது புகைகளுக்கு நடுவே குழிகளுக்குள் கொதித்து கொண்டிருந்த எரிமலை குழம்பை மிக அருகே சென்று பார்க்க அனுமதித்தார்கள். அப்பகுதியில் இருந்து சல்பர் டை ஆக்சைடு வாயு நாற்றம் பரவியது. இதிலிருந்து வெளிவரும் புகை நுரையீரலை பாதிக்கலாம் என்ற எச்சரிக்கை பதாகையும் அங்கே இருந்ததனால் அதிக நேரம் அங்கே செலவிடவில்லை. Indonesia, Philippines, Japan, Papua New Guinea, Nicaragua, Guatemala போன்ற சுமார் நாற்பது நாடுகளில் உள்ள எரிமலைகள் உயிர்ப்புடன் இருப்பது மட்டுமல்ல, கடந்த சில மாதங்களில் வெடித்தும் இருக்கின்றன. குவாத்தமாலாவில் உள்ள பியூகோ எரிமலை ஜூன் மாதம் நான்காம் திகதி வெடித்தது. இந்தோனேசியாவில் மட்டும் ஐந்து எரிமலைகள் மே மாதம் வெடித்திருந்தன. இது போன்ற பல எரிமலைகள் உலகெங்கும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் சென்று பார்க்க எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. நேரே சென்று பார்த்ததில் சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றேன். அநேகமாக எல்லா எரிமலைகளும் ஒரே மாதிரியான செயற்பாடுகளைத்தான் கொண்டிருக்கின்றன. இப்பொழுதெல்லாம் நவீன தொழில்நுட்ப வசதிகள் காரணமாக ஓரளவு முன்கூட்டியே எரிமலை வெடிப்பை அறிந்து கொள்ள முடிகிறது. ஹவாயின் ஹிலோவில் உள்ள எரிமலை ஆய்வகத்திற்கு சென்றபோது இதை பற்றி விளக்கங்களை செயல்முறை மூலம் விரிவாக செய்து காட்டினார்கள். உயிர்ப்புடன் இருக்கும் எரிமலைகளுக்கு செல்வது ஆபத்தானதுதான். ஆனால் பூமி தாயின் மாறுபட்ட சக்தியை அங்கேதான் நேரடியாக காண முடிகின்றது. நெருப்பு நில பயணங்களின் போது கற்பனையில் கேள்விப்பட்டவற்றை நிஜமாகவே பார்த்ததில் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் எரிமலைகள் பற்றி பல புதிய விடயங்களை அறிந்து கொள்ளவும் இயற்கை பற்றி சிந்திக்கவும் முடிந்தது. இயற்கையை அணைத்து வாழ்வோம்.